கோ கோ உலகக்கோப்பை போட்டிகளில் வெற்றி பெற்ற கேஜி கலைக்கல்லூரி மாணவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோவை சரவணம்பட்டியில் உள்ள கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதுகலை ஆங்கில இலக்கியம் பயிலும் மாணவர் V.சுப்பிரமணி கோ-கோ உலகக்கோப்பை 2025 போட்டிகளில் பங்கேற்று உலகக்கோப்பையை வென்றுள்ளார். நேபாள் மற்றும் இந்தியா இடையிலான ஆடவர் கோ-கோ அணி உலகக்கோப்பையை வென்றது பாராட்டுக்குரியது என்று பிரதமர் மற்றும் சர்வதேச கோ-கோ கூட்டமைப்பு மற்றும் கூட்டமைப்பும் பாராட்டியது. இந்த வெற்றியை கேஜி கல்லூரிக்கு தேடித்தந்த மாணவன் V.சுப்பிரமணியை கௌரவப்படுத்தும் நிகழ்வாக சரவணம்பட்டியில் உள்ள கேஜி கலைக்கல்லூரியின் கலையரங்கத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வின் வரவேற்பு உரையினை கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் உடற்கல்வித்துறை தலைவர் அர்ஜுனன் வழங்கினார். மேலும் கல்லூரியின் முதல்வர் ரத்தனமாலா தலைமை உரையினை வழங்கினார். கல்லூரியின் தலைமை நிர்வாக அதிகாரி அரவிந்த ராஜேந்திரன் வெற்றி வீரர்களுக்கு தம் பாராட்டுகளை தெரிவித்தார். மேலும் உலகக்கோப்பை சாதனை நாயகன் இந்திய கோ-கோ அணியின் வீரர் V.சுப்பிரமணி மற்றும் கேஜி கலை அறிவியல் கல்லூரியின் கோ-கோ வீரர் S.சந்துரு இருவரும் கல்லூரி வழங்கிய இலவச கல்வி சலுகை, தொடர் ஒத்துழைப்பு, பெற்றோர்களின் உறுதுணையில் வெற்றியை ஈட்டுவதற்கு ஊக்கமளித்தது என்று தம் உரையில் குறிப்பிட்டனர். கல்லூரியின் பல்வேறு துறை சார்ந்த பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பெருந்திரளாக இந்நிகழ்வில் பங்கேற்று வெற்றி நாயகனை மேளதாளத்துடன் வாழ்த்தி மற்றும் பாராட்டுகளை தெரிவித்தனர். நிகழ்வின் நிறைவாக கேஜி கல்லூரியின் உடற்கல்வித்துறை இயக்குநர் சுரேஷ் நன்றி உரையை வழங்கினார்.
பேர் வந்து V.சுப்பிரமணி. நான் வந்து KG college of arts and சயின்ஸில் எம்ஏ லிட்ரேச்சர் செகண்ட் இயர் படிக்கிறேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் கோ-கோ வேர்ல்டு கப் வந்து டெல்லியில் நடந்துச்சு. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கோ-கோ வேர்ல்டு கப் நடத்துகிறாங்க. 13 to 19th January வரைக்கும் நடந்துச்சு. இதில் வந்து 6 கான்டினென்ட்ஸ் அப்புறம் 24 கண்ட்ரீஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம வந்து சாம்பியன்ஸ் ஆயிருக்கோம். அதான் மொத்தம் 24 கண்ட்ரீஸ்லேருந்து டீம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. பிரேசில், அப்புறம் USA, Australia, England, Peru, Bhutan, Nepal, Sri Lanka, Malaysia, இந்த மாதிரி நிறைய டீம் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து இந்த இடத்துல நிறைய பேர் thanks சொல்ல விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து எங்கள் காலேஜ் சேர்மேன், அப்புறம் சிஇஓ சார், அப்புறம் வந்து செக்ரட்டரி மேம், முக்கியமாக எங்கள் பிரின்சிபல் மேம், இவங்க தான் வந்து ரொம்ப சப்போர்ட். ரத்னமாலா மேம் இவங்களோட நேம். இவங்க வந்து ஃபுல் சப்போர்ட். எப்படின்னு சொல்லணும்னா, நாங்கள் என்ன கேட்டாலும் எங்களுக்கு இல்லைன்னு இது வரைக்கும் அவங்க சொன்னதே கிடையாது. ஓடி வேணும் மேம் அப்படின்னு சொன்னா, ஓகே தாராளமாக எடுத்துருவாங்க. அதே மாதிரி மேட்சுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னா, கண்டிப்பா பார்த்து போயிட்டு வாங்க, நீங்க கண்டிப்பா வின் பண்ணிட்டு தான் வருவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க மேம். அப்புறம் என்னோட பிடி சார் வந்து அர்ஜுன் சார், என்னோட PT sir Arjun sir and Suresh sir வந்து இவங்களும் நல்லா support. PT ma'am Pavithra ma'am, அப்புறம் பூவலிங்க சார், அவரும் வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லாவே சப்போர்ட் பண்ணாரு. அது போக என்னோட டிபார்ட்மெண்ட் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட், நான் வந்து எம்ஏ லிட்ரேச்சர் படிக்கிறேன், இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிறேன். எங்க டிபார்ட்மெண்ட்லேயே வந்து எனக்கு நல்லா சப்போர்ட். எப்படி சொல்றேன்னா, எக்ஸாம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நீ போ, எதுனாலும் பார்த்துக்கலாம், ஸோ பிரச்சனை இல்லை, நீ வந்து போய் நல்லா விளையாண்டுட்டு மட்டும் வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் பிஏ இங்கிலீஷ் படிக்கிறேன். நான் வந்து ஃபோர்த் ஏசியன் கொக்கோ சாம்பியன்ஷிப் விளாண்டுருக்கேன். அதில் கோல்டு மெடலிஸ்ட். செமிஃபைனல்ஸ் வந்து ஸ்ரீலங்கா கூட விளாண்டேன். ஃபைனல்ஸ் வந்து நேபாள் கூட விளாண்டேன். அதே மாதிரி தான் நேபாள் வந்து எங்களுக்கு டஃப்பாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி நாங்களும் டஃப் பண்ணி ஜெயிச்சிட்டோம் கண்டிப்பாக.